உடனே எப்படி பிடிக்கணும் எண்ணம் கொண்டேன். மான் ஓடியது, நான் ஓடினேன். மான் ஓட நான் ஓட போய் மாறி மாறி ஓடி வரும் பொழுது ஓடி வந்த மான் இங்கே இருக்கிறது. ஓடி வந்த மானை பிடிப்பதற்கு உங்க அனுமதி மட்டும் வேணும். என்னோட மானோட பெருமையை சொல்றேன், கேட்டுட்டு. சித்திரை மாச நிலவு போல சிரிக்குது அழகு, சித்திரை மாச நிலவு போல சிரிக்குது அழகு,
சித்திரமாச நிலவு போல சிரிக்குது அழகு.
இதுல சிறப்பு சேர்க்க வேணும்னா,
சிறப்பு கேட்க வேணும்னா அந்த விஜயராமனோட பழகு.
வேடனோட பழகு, வசீகரன் கூட பழகு.
ஏன்னா அந்த பாட்டு ரொம்ப நாளைக்கு இந்த பாட்டு நான் பாடி நான் பாடுறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நீங்க அதெல்லாம் மறக்க கூடாது.
நித்திரை செய்யும் காலத்தில
நித்திரை செய்ய காலத்தில
சக்தி எனக்கு குறையுது, காதல் முத்திரை செய்யும் காலத்தில திரும்ப எனக்கு கிடைக்குது.
ஏன்
காதல் முத்திரை செய்யும் காலத்தில திரும்ப எனக்கு கிடைக்குது. சித்திர மாச நிலவு போல சிரிக்குது அழகு, சிறப்பு சேர்க்க வேணும்னா வேடனோட பழகு.
இது அழகு.
நித்திரை செய்யும் காலத்தில சக்தி எனக்கு குறையுது,
காலத்தில சக்தி எனக்கு சக்தி. அம்மா
காதல் முத்திரை செய்யும் காலத்துல திரும்ப எனக்கு கிடைக்குது. சித்திர மாச நிலவு போல சிரிக்குது அழகு, இல்ல சிறப்பு சேர்க்க வேணும்னா வசீகர குணம்.
ஆ ஏ
ஏ
ஏ
ஏ இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும்.
ஆ இந்தா அட இந்தா அட இந்தா அட இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும்.
ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா தெரியும், கண்ணை இழுத்து வளர்த்து என்ன பாரு புரியும். சந்தன மரம் எடுத்து கடந்து தீபத்தொடையா. ஏ அம்மா ஏ அம்மா ஏ அம்மா. சந்தன மரம் எடுத்து கடந்து தீபத்தோடையா, தமிழ் உடுக்க போல இருக்கு இவ இடையா இடையா.
இதெல்லாம் என்னால வாங்கி பாட முடியாத சூழ்நிலை.
தமிழ் உடுக்க போல இருக்கு இவ இடையா இடையா. இதில் சிரிக்கணும் இதில் விரிக்கணும், நாம பருவகால சேரணும். சித்திர மாச நிலவு போல சிரிக்குது அழகு, இதுல சிறப்பு சேர்க்க வேணும்னா வேடனோட பழகு.
பாட வந்த குயில போல கூடியிருக்கும் தொண்டை.
அப்பா, ஒரு விஷயம். ஹலோ அண்ணே, அண்ணே தம்பி வச்சுட்டு என்ன அது
அவங்க இருந்தாத்தே நான் பாடுவேன். கை இழுக்குது மாப்பிள்ள.
கொடுமை
நான் யாரை பார்த்து பாடுறது?
ஏன் பொம்பளை பிள்ளை பக்கத்துல இருந்தாதான் பாட்டு வருமா?
வியாதியா?
இருக்கவே இல்லை.
அப்படியே
ஆடவே முடியும்.
சிங்கப்பூர் ஜரிகப்பட்டு மானுக்கு சுத்தி இருக்கு. சிங்கப்பூர் ஜரிகப்பட்டு மானுக்கு சுத்தி இருக்கு. மானை பிடிச்சா 1000 கொடுப்போம், மடக்கி பிடிச்சா மானையும் கொடுப்போம். அண்ணாச்சி வேட்டி கட்டு ஆம்பளையா நீங்க, உங்களுக்கு ரோசம் இருந்தா மானை இப்ப தாங்க, உங்களுக்கு ரோசம் இருந்தா மானை இப்ப தாங்க. பாட வந்த குயில போல கூடியிருக்கும் தொண்டை. ஏ அம்மா, பாட வந்த குயில போல கூடியிருக்கும் தொண்டை. இவ பருவ மூக்கில் பார்த்து புட்டே வாழ மூக்கு ரெண்ட. இதில் சிரிக்கணும், இதில் விரிக்கணும், நாம பருவ காலம் அடைக்கணும். சித்திர மாத நிலவு போல சிரிக்குது அழகு, சிறப்பு சேர்க்க வேணும்னா வேடரோட பழகு. ஆமா ராசா, அதேதான். தங்களது நாட்டிற்கு வருகிற இந்த பிரஜை நான் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவது தலைவி என்ற முறையில் தங்களது கடமை. ஆக மானை பிடிக்க நிற்கும் என்னை புரிந்து கொண்டு மானை பிடிப்பதற்கு உங்களது அனுமதி மட்டும் வேணும்.
பாட்டு கூட இல்லதான் வசீகரன் ஒரு பேர் வந்துச்சு. அது யாரு பேரு? வசீகரனோட வந்து பழகுன்னு ஒரு லைன் வந்துச்சு, ஒரு வரி.
அது அதாவது வசீகரமா பேசுவேன், வசீகரமா பாடுவேன், அதனால அப்படி சொன்னேன்.
அப்படியா? அதனால நீங்க வந்து வசீகரன் சொன்னீங்களா?
ஆமா.
இருக்கட்டும். உங்க பேர் என்ன?
கந்தவிடை
தந்தை பெயர்? தந்தை பெயர்?
சடைய சடச்சி.
தாயார் பெயர்? எங்க இருந்து வரீங்க?
வெள்ளிமலையில இருந்து வரேன்.
மானை எங்க பாத்தீங்க?
மாலை மலையடி வாரத்துல பார்த்தேன்.
மான் எங்க வந்துச்சு?
உங்க திணைப்புணத்துக்குள்ள சிலிமுகம் ஈர்க்கக்கூடிய தன்மையுடையது.
கையில என்ன வச்சிருக்கீங்க? அது எதுக்கு பயன்படுது? அதை வச்சு ஏன் மானை பிடிக்கல?
அதை வச்சு பிடிக்க மனசு இல்ல, இதை வச்சு பிடிக்க மனசு இல்ல.
வேடுவர் தானே நீங்க?
ஏன்னா இதை வச்சு பிடிச்சேன்னா உங்களுக்கு வேலை இல்லாம போயிடும். என் கையால பிடிக்கணும்.
யாருக்கு? உங்களுக்கா எனக்கா?
எனக்கு கையால பிடிக்கணும்.
எப்படி வேட்டையாடலாம்?
வலை வச்சு பிடிக்கலாம், சிலை வச்சு பிடிக்கலாம், குழி வெட்டி பிடிக்கலாம்.
சிறை வைத்து பிடிக்கலாம். இப்படி எல்லாம் அவட்ட வேகத்தே இருக்கு.
இருக்கு.
இருந்தாலும் வந்து நீங்க கையில தான் மானை பார்க்க புத்திசாலி மாதிரி இருக்கீங்க.
கையால பிடிக்கணும்.
மானை எப்படி கையில பிடிக்க முடியும்? சாத்தியமான பேச்சா? மனதை விட வேகமானது, மனதை விட வேகமானது மான் இல்லையா?
கையில பிடிக்க முடியாதா? பேச விட்டு பேச.
மானை யாரு கையில பிடிச்சிருக்கா?
யாருங்க கையில பிடிச்சிருக்கா?
யாரு பிடிச்சா எனக்கு என்ன?
என்ன இது பேச்சா? யார் பிடிச்சா எனக்கு என்னடா?
மானை யாரு பிடிச்சா எனக்கு என்னையா? நான் இந்த மானை என் கையால தான் பிடிக்கணும். அவன் அப்படி பிடிச்சா அவன் இப்படி பிடிச்சா இது எனக்கு தேவையில்ல. இந்த மானை என் கையால தான் பிடிக்கணும்.
ஐயா அப்பா, என்ன சண்டியரை கூட்டு வந்துருக்கீங்க, எவன் பிடிச்சா எனக்கு என்னன்னு கேட்டுட்டு இருக்காரு.
ஆமா, என் மானை என் கையால தான் பிடிக்கணும்.
எப்படி
அவன் இப்படி பிடிச்சிருக்கானா அவன் இப்படி பிடிச்சிருக்கானா நீங்க ஏன் கேக்குறீங்க?
என்ன நான் ஏன் கேக்குறேன்னா, ஏன் இதுக்குள்ளதான் வந்திருக்குன்றீங்க, என் வனத்துக்குள்ளதான் வந்திருக்குன்றீங்க.
நான் ஏன் இஷ்டம் தானே, என் மானை எப்படி வேணாலும் பிடிப்பேல.
எப்படியா? உங்க மானிங்க வரல, உங்க மானிங்க வரல, உங்க மானிங்க வரல, எப்படி இருக்குன்னு சொல்றீங்க?
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இங்கதான் இருக்கு, இங்கதான் இருக்கு. நான் தானே பார்த்தேன், நீங்க காவல் பார்த்தீங்க.
நான் வந்து காவல் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஏங்க வேட்டைக்கு வரையில அழகான மானை பார்த்தேன், தங்க சிலை மாதிரி இப்படி அப்படி என் மானு மாதிரி தங்க சிலை மாதிரி மானை பார்த்தேன்.
சரி சரி, இப்படின்னா என்ன அப்படி?
இந்த மானை பார்த்தனே இன்னைக்கு விடக்கூடாது, பிடிச்ச அந்த மாதிரி மானத்தையும் பிடிக்கணும்.
பிடிக்கல.
கேளுங்க சொல்ல வரேன். பிடிச்ச அந்த மாதிரி மானத்தை. ஏன்னா நேத்தலா ஒரு மானை பார்த்தேன் பாண்டி, நேத்தலா ஒரு மானை பார்த்தேன்.
வேணா வீடியோ வீடியோ வீடியோ
ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
வேணா வேணாம்.
ஆனா இன்னைக்கு வந்திருக்க மானு விடக்கூடாது. இந்த மானை பிடிச்ச அந்த மானத்தையும் பிடிக்கின்ற ஒரு எண்ணம். மானு ஓடுச்சு, நானும் ஓடுனேன். இப்படி மாறி மாறி ஓடி வரும் பொழுது ஓடி வந்த மானு உங்க இடத்துக்குள்ள போச்சு. சரி, அடுத்தவங்க இடத்துக்குள்ள போன மானு நமக்கு எதுக்குன்னு நான் போயிருக்கலாம்.
போயிருக்கலாம்ல.
எவன் போவேன்? இந்த மானை பார்த்தா எவனா விட்டுட்டு போவானா? சொத்தை வித்தாவது இந்த மானை பிடிக்காம போக மாட்டேன்ல.
இந்த பக்கமே திரும்பி பேசிட்டு இருக்கிறே என்ன?
அப்புறம் எப்படி இப்படியா ஆட்டிக்கிட்டே பேச முடியும்?
ஆமா ஆமா, இயலிசை நாடகம் ஒரு பெரிய சிவாஜி கணேசன் இப்படி பேசப்பா.
அவங்க பெரிய பத்மினி அம்மா என்னத்த பேசப்பா ஏசப்பான்னுட்டு.
ஆமா,
எங்க மானை பார்த்தது நானு, மான் மேல காதல் வச்சவன்.
மாட பார்க்கல நானு, காவல் பார்த்துட்டு இருக்கேன், கண்ணு கருத்துமா காவல் பார்த்துட்டு இருக்கேன்.
இருங்க
கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பதே போய் சொல்லுவாங்க. உங்க முன்னாடி எங்க அண்ணன் கிட்டே என் தோழி கிட்டே விசாரிச்சேன், அவங்க மாடை பார்க்கலன்னு சொன்னாங்க.
ஏங்க,
நானும் மாடை பார்க்கல. இங்க பாருங்க, என் அண்ணன் காவலை மீறி, என் தோழி காவலை மீறி, என் காவலை மீறி உங்க மாடு உள்ள இருக்கு எப்படி சொல்லுவீங்க?
கருத்தா காவல் காக்குறேன்னு மட்டும் சொல்லுங்க, கண்ணும் கருத்துமா காவல் காக்குறேன்னு சொன்னாங்க.
ஏன் நீங்க எதுக்கு சொல்றீங்க காவலை பத்தி?
ஏன் என் மான பார்க்காம விட்டு விட்டு நீ எல்லாம் பேசுறிய மண்டு.
மாடை பிடிக்க துப்பு இல்லாம வந்துட்டு இருக்கீங்க நீங்க. என்னோட
அடுத்த மான குடுக்க வக்கில்ல உனக்கெல்லாம்.
உங்களுக்கு மாடை பிடிக்க துப்பு இல்ல, துப்பு கட்ட பையன் நீங்க வந்து நம்ம ஏன் பேசுறீங்க?
அடுத்த மான வச்சுக்கிட்டீங்களா பேசுறியம்மா.
மாடு இருந்தா தர முடியாது, மாடு இருந்தா தர முடியாது, மாடு இருந்தா, மாடு இருந்தா மாடை பிடிக்க முடியாத வந்து நிக்கிறீங்க.
ஏமா மாடு வேணும்னா ஏன்ட்ட கேளு, மாடு வேணும்னா ஏன்ட்ட கேளு, கொடுத்துட்டு போறேன். அதை விட்டுவிட்டு
மாடை கேட்டு வந்து இங்க பாருங்க, இது மலையும் மலை சார்ந்த இடமும். மாடு எப்படி உள்ள வரும்?
சரி, ஏன் வராதா?
மாடு எப்படி உள்ள வரும்? எப்படி வரும்?
வந்துச்சுன்றல நீங்க எப்படி சொல்ல போகுது?
மலையும் மலை சார்ந்த இடமும் சொல்றேன், மாடு எப்படி உள்ள வரும்?
சரி இருங்க.
நீங்க
வக்கு இல்லையா துப்பு இல்லையான்றீங்களே, வக்கு இல்லையா துப்பு இல்லையான்றீங்களே, நான் கேக்குறேன். இதே தேவேந்திர சபையில ஊர்வசி நடனம் நடந்துச்சு. இதை கொஞ்சம் சவுண்ட் வைனே, அப்பதான் சண்டை போடுறது நல்லா இருக்கும்.
எர்த்து வச்சு விடுனே பொசுங்கட்டு வாய்
அதுல வச்சு விடுங்க இருப்ப அந்த மைக்கு.
பேசுங்க.
தேவேந்திர சபையில ஊர்வசி நடனம் நடந்துச்சு.
ம் ம்
அப்ப அர்ஜுனன் அங்க இருந்தேன். அப்ப ஊர்வசி பார்த்து அர்ஜுனன் பார்த்து அழகுல மயங்கிடுறான்.
அர்ஜுனன் மயங்கினானா ஊர்வசி ஆகப்பட்டவன் மயங்கினா?
ஊர்வசி மயங்கிடுறான் அர்ஜுன அழகுல மயங்கி போய் கேட்கிறா, அர்ஜுனா உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு,
யாரோட அழகுல? அர்ஜுனனோட அழகுல. ம் ம் அப்படின்னு சொன்னாங்க.
என் ஆசைக்கு இணங்கி வாங்க, கொஞ்சம் என் ஆசைக்கு
சொல்லுங்க சொல்லுங்க.
கொஞ்சம் இணங்கி வாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பத்தே சொல்றேன், ஏமா உனக்கு வெக்கமா இல்ல, உனக்கு ரொம்ப நீ எனக்கு சித்தி மரம் வேணுமா, நீ போய் என்னைய ஆசைக்கு வாங்கன்னு கூப்பிடுற அப்படின்னு அவன் சொன்னான்.
ஏன்னா அவ அம்மா இல்லையா?
நீங்க என்னமா என்னைய வாங்க வேடுவரை உள்ள வாங்க, உங்க மான்
இங்க பாருங்க, ஒழுங்கா பேசிக்கங்க. இல்ல உள்ள வாங்கினா என்ன அர்த்தம்?
உள்ள வாங்கன்னா என்ன என்னம்மா அப்படி உள்ள வாங்கின ஊரு நான் வந்தாத்தே நீங்க ஊரே போக முடியும்.
ஒழுங்கா பேசிக்கங்க, ஊர் போய் சேர மாட்டீங்க அப்புறம். வாய மூடுங்க. ஆமா பேசுறாரு பேச்சு.
வாய மூடுறா எங்கிட்டு பேசுறது?
ஆமா வேடுவர் மாதிரியா பேசுறீங்க? ஒழுங்கா பேசுகிறது முத சொல்லுங்க.
நான் கதையில தான் சொல்றேன்.
ஆமா உங்க கதையில தீய வைக்கிறேன்.
வாங்க உள்ள வாங்க வேடுவரே, மான் இருந்தா புடிச்சிட்டு போங்க. நீங்க எதுவும் கூப்பிட்ட மாதிரியும் நான் என்னமோ உங்ககிட்ட
அந்த கதையை முத முடிங்க. அந்த கதை ஒண்ணு சொன்னீங்களே, அந்த கதையை முடிங்க.
அந்த கதையை
அர்ஜுனனும் ஊர்வசி கதையை சொன்னீங்களே, முடிங்க.
பலே பலே.
அதுதான் அவ கூப்பிட்டு அவன் போகாத மாதிரியும் போகலையில, அதனாலதான் வெக்கம் இல்லைன்னு கேட்டா.
அதனால என்ன சாபம் விட்டா ஊர்வசி ஆகப்பட்டவள் அர்ஜுனனுக்கு அப்படின்னா 12 மாதங்கள் நீ வந்து ஆம்பளையா இருந்தாலுமே உன் ஆண்மையை இழந்து பெண்ணாக திரிவாய் அப்படின்னு சொல்லி சாபம் விடுறா. ஏன்னா அவளை திருமணம் செஞ்சு கொள்றன்ற கோபத்துல. அதனால வந்து அர்ஜுனன் மார்போட திரிஞ்சான், பெண் மாதிரி ஆம்பளை உருவத்துல தாடி மிசையோட பெண் மாதிரி மார்போட திரிஞ்சான்.
சரி,
அதே சாபத்தை எப்ப பயன்படுத்தி கொண்டா அப்படின்னா வனவாசம் செல்லும் போது 14வது ஆண்டு நடன மங்கையாக போய் தகவல்களை சேமித்துக் கொண்டு வந்தான் இல்லையா? பொம்பளையா தெரிஞ்ச உனக்கெல்லாம் என்ன மரியாதை அப்படின்னு சொல்லி கதையில சொல்லு.
அவன் கூப்பிட்டு அவ கூப்பிட்டா அவன் போகல, நீங்க எதுவும் கூப்பிட்டீங்களா மான பிடிக்க வாங்கன்னு?
அப்படியா? ஆம்பளையா இருந்தா கூப்பிட்டுருப்பேன்.
வேற எப்படி
என்ன என்ன?
ஆம்பளை
இல்ல அர்ஜுனன் ஆகப்பட்டவன் அவன் ஆம்பளை, அதனால ஆசைப்பட்டா, அதனால கூப்பிட்டா.
ஆம்பளை கொஞ்ச நேரத்துல தெரியும்.
இவருங்க ஒழுங்கா பேசிக்கணும்.
நீங்க ஒழுங்கா பேசுங்க. இப்படித்தான் வேட்டைக்கு போனாங்க. வேட்டைக்கு போன முறை வேட்டைக்கு ஆகணும்.
வேட்டைக்கு போனாங்க வந்தாங்க, எவன் குடிச்சா என்ன, ஒரு மரியாதையான பேச்சே வராது.
ஏழுமா ஏழுமா காட்டுல இருக்க அப்படித்தான் பேசுவா. வேட்டைக்கு போன
காட்டுல இருக்கவங்கள மாறிட்டாங்க. நம்ம தான் அவங்க பேரை சொல்லி இப்படியே பேசிட்டு இருக்கோம்.
பேச விட்டு பேசுமா, பேச விட்டு பேசுமா, சும்மா பேசுங்க பேசுங்க.
அநாகரிகமான பேச்சு பேசுங்க.
நாம வேட்டைக்கு போனா, வேட்டைக்கு போன முறை வேட்டைக்கு ஆகணும்.
ஆத்தாடி
போய் பொம்பளை தானே பார்த்தேன்.
உங்களை மாதிரி, உங்களை மாதிரி உங்க பார்வையே சரியில்லையே.
துஷ்யந்த வேட்டை
திருட்டு பார்வையா இருக்கு, திருட்டு பைய, களவாணி பைய, மாடை தேடி வந்த மாதிரியா இருக்கு.
எங்க நீங்க பாருங்க, உங்க பார்வையை பாப்பான்.
நான் எதையும் காணான்னு வந்தேனா பொய் சொல்லி.
துஷ்யந்த வேட்டைக்கு போனா துஷ்யந்த வேட்டைக்கு போனேன், சகுந்தலையை பார்த்தேன்.
சரி.
ராவண வேட்டைக்கு போனேன், மண்டோதரியை பார்த்தேன்.
சரி.
சாஸ்தா வேட்டைக்கு போனாரு, சகுந்தலையை பார்த்தேன். நானும் வேட்டைக்கு வந்திருக்கேன். உங்களை பார்த்திருக்கேன், உங்களை பார்த்திருக்கேன்
அதுக்கு என்ன பண்றீங்க? என்னது? என்ன பார்த்தா அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க?
சொல்றேன். உங்களை பார்த்திருக்கேன், நல்ல வழி கிடைக்கும்ன்றனால சொல்றேன். ஏன்னா அப்படித்தான் சந்தனு மகாராஜா வேட்டைக்கு போனேன்.
பேச்சே சரியில்லையே,
சரியில்லைன்னா கோணலாவா இருக்கு.
போனாலாம் இருக்குமே.
சந்தனு மகாராஜா வேட்டைக்கு போனேன். வேட்டைக்கு போய் யாரை பார்த்தேன்?
யார பார்த்தா?
கங்காதேவியை பார்த்தேன்.
சரி.
கங்காதேவியை பார்த்தோன்னே, ஏன்னா இவன் பெரிய ஆணழகன்,
உங்களை மாதிரியா காலாகத்தாலே நெஞ்சில் அடிக்கிற மாதிரி
என்னைய மாதிரி பெரிய ஆணழகன்.
வா, நீ என்ன சொன்னாலும் நான் ஏத்துக்குவேன்.
என்னன்னா சொல்லிட்டு இருக்க.
ஏன்னா சூழ்நிலை அப்படி இருக்கு.
ஆடலாம்ல, ஆடலக போட்டிக்கு போக வேண்டியதானே.
சந்தனு மகாராஜன்
ஆடலக நான் இங்க வந்து ஏன் நடிச்சிட்டு இருக்கிற?
கங்காதேவி சும்மா கிடையாது, அவளும் பேரழகி. பார்த்தோன்னே என்ன சொன்னேன்? உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு,
சரி.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சந்தனு மகாராஜன் சொல்றேன்.
பாவம் என்னத்த பண்ண?
அப்ப பார்த்தா ஆளு நல்லா தானே இருக்கானே, இவனை கட்டிக்கிட்டா என்ன அப்படின்னு, சரி கல்யாணம் பண்ணிக்கமா வாங்க பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி மூணே மூணு நிபந்தனை சொல்றான்.
ம் ம் சரி.
என்ன சொல்றா?
ம்
நான் எங்க போனாலும் என்னன்னு கேட்க கூடாது, நான் என்ன செஞ்சாலும் கேட்க கூடாது, நான் என்ன பண்ணாலும் எதுவுமே நீ கேட்க கூடாதான்றான்.
ம்
இவன் பார்த்தேன், இவன் என்ன பெருசா கேட்க போறா, பொம்பளை மேல இருக்க ஆசையில இவனு சரி என்னத்தை கேட்ட போறான்,
பொம்பளை சோக்கு. ஆமா, இல்லை ஒரு போலாம்.
சரி என்னத்தை கேட்ட போறான்னு நினைச்சு அவனு சரின்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணி வாழ்க்கை எல்லாம் ஓடுச்சு.
பிரகாசமா போயிட்டு இருக்க.
இவங்கள மாதிரி காதலிக்க முடியல, இவங்கள மாதிரி காதலிக்க முடியல.
சரி.
அப்படியெல்லாம் வாழ்க்கை போய் இருக்கையில குழந்தையும் பிறக்குது.
என்ன
குழந்தை பிறக்குது.
எத்தனை குழந்தை பிறந்துச்சு? எத்தனை குழந்தை பிறந்துச்சு?
என்னை பேச விடுங்க.
வேடுவரே பேசுங்க. என்ன சரி, கேள்வி கேட்க வேணாமா?
ஏன்னா ஆடு கத்தையில குட்டியும் சேர்ந்து கத்துன கதையா கத்தக்கூடாது.
எத்தனை குழந்தை பிறந்துச்சு? எதுவும் தேவையில்லாம பேசுறேனா? குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னீங்க. கங்கை ஆகப்பட்டவளுக்கு எத்தனை குழந்தை பிறந்துச்சுன்னு கேட்டேன்.
இப்ப தானங்க சாப்பாடு வச்சிருக்கு, இனிமேல் தான் சகலமும் வரும் வருங்க.
ரொம்ப பொறுமையா சாப்பிடுறீங்களே. அது
ஏன்னா 8 குழந்தை பிறக்குது. 8 குழந்தை ஒவ்வொரு குழந்தையா போய் ஆத்துல விடுறா, ஒவ்வொரு குழந்தையா விடுறா.
8 குழந்தையுமா?
7 குழந்தைய கொண்டுட்டா ஆத்துல விட்டு.
சரி.
இவன் பார்த்தேன், இவளை எதிர்த்து கேட்டா நம்ம கூட வாழ மாட்டாளே, என்னதான் செய்யறது?
தெரிஞ்சா சரி.
7 குழந்தைய கொல்ற வரைக்கும் பேசாமே இருந்தேன்.
ம்
8வது குழந்தைய ஆத்துல போட போனான்ல, இவனுக்கு கோவம் வந்துருச்சு.
ம்
இனிமேல் நம்ம பொறுமையா இருக்க கூடாதுடா, என்ன நடந்தாலும் பாத்துக்கிறோம், இவளே நம்மளை விட்டு போனாலும் பரவாயில்ல, இவளை நீ சும்மா விடக்கூடாதுன்னு போய் கேட்டேன். என்ன கேட்டேன்? ஏண்டி நீலாம் பொம்பளையா, ஏண்டி நீலாம் பொம்பளையா அவன் கேட்கிறேன்.
கதையில சரி சரி சரி.
பார்த்து ஏண்டி நீலாம் பொம்பளை தானா?
தம்பி என்ன சொல்றீங்க நீங்க?
கதையில
கதையா?
ஏண்டி உனக்கு மனச்சாட்சின்றதே இல்லையா?
என்ன சொல்றீங்க மறுபடியும்?
கதையில
தப்பா பேச மாட்டாரு.
ஏ நீங்க கதை சொன்னீங்கன்னா அவங்களும் ஒரு கதை சொல்லுவாங்க.
நீ என்னை பஞ்சாயத்து இழுத்து என்னை இழுத்து விட்டு போயிருவீங்க உளைய. நான் அவங்கள சொல்லல.
பரவாயில்லையா தம்பி, இழுத்துட்டு வேடிக்கை பாருங்க. ஏன் பாருங்க.
இருக்கட்டும், காலதாமதம் காரிய கேடு. சொல்லுங்க வேடுவரே.
ஓகே, thank you.
உனக்கு மனச்சாட்சின்றது இல்லையா?
எனக்கு மனசாட்சி இல்ல.
உங்களை இல்லைங்க அங்க. ஏண்டி உனக்கு நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லையா?
இல்ல, என்ன கேட்டாலும் அப்படிதான் சொல்லுவேன்.
பெத்தவளை எப்பறம் அப்படி ஆத்துல விடுறேடி, பெத்தவளை எப்பறம் அப்படி ஆத்துல விடுறேடி, நீ எல்லாம் பொம்பளை தானா அப்படின்னு சொன்ன உடனே இவளுக்கு கோவம், நீ என்னை எழுத்து கேட்டுல இல்லடா.
ஈரம் இல்லையா ஓரம் இல்லையான்னு பேசுங்க. இல்ல. எப்படிடா கேப்ப? என்ன களவாணி பையல, நீ ஒரு ஆளு, உன்கிட்ட நான் சொன்னேன்லடா, அறிவு கட்ட பையல வந்து நிக்கிறான் ஒரு 6 அடியில.
ஏமா இருமா, யார் சொல்றீங்க?
இவனா அப்ப கங்கையாகப்பட்டவன் கேட்டானே, நீ எல்லாம் கேள்வி கேட்க ஆளா?
அப்படி கேளுங்க, அப்படி கேளுங்க.
உன்கிட்ட என்னடா சொன்னேன் நானு? ஏய் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா இல்லையா வேடுவரே?
அதை சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன், இருங்க. கேட்டா அப்பத்தேன் இப்ப கேளுங்க.
இந்த வந்துட்டாங்க, நாடகம் எடுக்க இந்த நாடகம் எடுத்து வந்துட்டாங்க.
சொல்லுங்க.
அப்பத்தே இவ பார்த்தா, இவன் பார்த்தேன், போடி ஏண்டி நிக்கிற,
இந்த பூதிகாளிகளாம் என்ன பண்ண? சொல்லுங்க
போடி ஏன் நிக்கிற, ஏண்டி நிக்கிற, நீ இல்லாட்டி எனக்கு பொம்பளையா இல்ல அப்படின்னு இங்க பார்த்தேன்.
அப்படின்னு கேட்டா. ம் சரி,
மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டான், நீ இல்லாட்டி எனக்கு பொம்பளையா இல்ல, போடி உங்க அப்பா வீட்டுக்குன்னு சொல்லி ஒரு குழந்தைய கூப்பிட்டு தூக்கிட்டு கிளம்பிட்டான்.
இருந்தா போக வேண்டியதானே?
திரும்ப என்ன பண்ணாவன், திரும்ப வேட்டைக்கு வந்தேன். வேட்டைக்கு வந்து இன்னொரு பொம்பளைய பார்த்தேன், சத்தியவதின்ற பொம்பளைய பார்த்தேன்.
சரி. ம்
பார்த்து என்ன பண்ணேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களையும் கல்யாணம் பண்ணிக்க நான் ஆசைப்படுறேன்னு சொல்லி அவளையும் கல்யாணம் பண்ணேன்.
ம்
எதுக்காக சொல்றேன்னா, ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டோம்னா முதல்ல பொறுமை வேணும்.
ம் இருக்கு இல்லையா?
அதுக்காக சொல்றேன்.
ஏதாவது எந்தெந்த நேரம் செய்யணும்னு இருக்கு இல்லையா? எல்லா நேரத்திலையும் எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. இந்த நிலவு இருக்கே, அந்த நிலவை எல்லா நாளும் பாத்துடலாமா?
சரி,
இங்க வாங்க, நிலவை எல்லா நாளும் பார்க்கலாமா? இங்க வாங்க, வந்து நில்லுங்க, வாங்க. என்ன பார்க்கலாம்னா இங்க வாங்க.
ஏய் வாயா பேசு.
இருக்கட்டும், எல்லாத்தையும் சொல்லிடக்கூடாது இருக்கு இல்லையா? அடுத்த மேடையில கொடுங்க, எல்லாத்தையும் சொல்றேன். அதனால உங்க மா நீங்க வரல. ஜாதி அபிமானம் என்பது சன்னியாசிக்கு உண்டு. அதனாலதான் இவ்வளவு பொறுமையா பேசிட்டு இருக்கேன். அதை நீங்க காப்பாத்திக்க மாட்டீங்க போல. ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் நல்ல வர கதையை கேட்கல. ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் நல்ல வர கதையை கேட்கல. வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க. வரட்டு வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பழிக்காதுங்க.
கூட்டத்துல இப்படி பார்க்காத
ஆதி முதல் நல்ல வர கதையை கேட்கல. தும்ப விட்டு வாழ்முடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க.
ஓஹோ,
தும்ப விட்டு பால் குடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்த இருக்க நினைக்கிறாருங்க. நினப்பு தானோ பொழப்ப கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. இவரு நினப்பு தானோ பொழப்ப கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. சச்சரம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் வர கதையை கேட்கல. மீச மட்டும், மீச மட்டும் என்னாச்சு?
ஏன் மீச மட்டும் இருப்பா?
என்ன
ஏ தரிப்பா, ஏ தம்பி,
ஏய்
மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமான்னு கேட்க வந்தேன்.
மீச வச்சாத்தே ஆம்பளையா?
மீச வச்சிருக்க எல்லாரும் ஆம்பளையா?
அதைத்தான் கேட்கிறேன். மீச வச்சாத்தே ஆம்பளையா? நான் ஏன் மீச வைக்கல கேளுங்க.
நீங்க ஏன் மீசையை வரைஞ்சிட்டு வந்திருக்கீங்க?
நான் ஏன் வைக்கலன்னு முதல்ல கேளுங்க.
என்ன காரணம்?
முத்தம் கொடுக்கையில குத்துவேன்.
யாருக்கு?
தம்பி, அதனாலதான் நீங்க மீன் எடுத்துட்டீங்களோ?
யாருக்கு? யாருக்கு வேடுவரே?
அடாடா,
அட இறப்பா.
முத்தம் கொடுக்கையில குத்துவேன். முத்தம் கொடுக்கையில குத்துவேன்.
யாருக்கு?
என் மானுக்கு.
ஆத்தாடி மோசமான ஆளா இருப்பார் போல. மாடு புடிச்சு முத்தம் கொடுப்பீங்களா? மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சிருந்தா கருப்பை ஆகுமா? மாடை பிடிக்க உமக்கு முடியுமா? இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? மாடை பிடிக்க உமக்கு முடியுமா? இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் வர கதையை கேட்கல. இருந்தாலும் வேடுவரே, உங்க முகத்தை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு, பால் வடிகிற முகமா இருக்கு.
இவங்க கேட்கிற கேள்வியை பாருங்க.
நீ ஆராய்ச்சி, நீ வானா ஐயா, நீ வானா ஆராய்ச்சி.
மானை பிடிக்க முடியுமா? பிடிச்சு விட்டா அடக்க முடியுமாமா? எத்தனை மானை பிடிச்சிருக்கேன். வசீகரன் பிடிக்காத மானா?
இருக்கட்டும், நாரத பூதியா இருக்கட்டும். அப்ப என்ன வேடுவரே, உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு, பரிதாபமா இருக்கு. அதனால இந்த இடத்துல தலைவின்ற முறையில ஒருவேளை உங்க மானிங்க இருந்துச்சு அப்படின்னா புடிச்சு வைக்கிறேன், வந்து புடிச்சிட்டு போங்க. மானோட அந்த அடையாளம் சொல்லுங்க.
நீங்க சிரிச்சுக்கிட்டே கேட்கறதுனால அடையாளத்தை சொல்றேன்.
யார் நானா? நான் சிரிக்கிறேனாமே?
எப்பா
நான் சிரிக்கிறேனாமே?
அண்ணா எக்கோ
சாக்கு வச்சு விட்டேன். சிரிக்கிறேனாமே?
Hello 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 hello. காயாத கானகத்தே நின்றுலாவும்,
காயாத கானகத்தே நின்றுலாவும்.
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆனா மிகவும் சிறப்பு. மேகாதமா
புள்ளி மேலாதமான் மேயாதமான் மேவும் காரகம் அடைத்து நறு சந்தனமும் புணுங்கும் கமலும் கலவங்கள் அணைத்து உங்க வளர்ந்திடுமே யாதமான். ஆழக்குறவர் கண்மணி எனவளர் காண குயிலின் நிகர்குருடையது. தேனும் பாகும் தினைமாவும் தின்பதனால் ஒரு புல்லரு ஜோதி. தேனும் பாகும் தினைமாவும் தின்பதனால் ஒரு புல்லரு ஜோதி. மேயாத மேயாதமான். அடிபருத்து வெறுத்து நுனி சிறுத்து
அடி துணி சிரித்து
முடிகருத்து அடிபருத்து நுனி சிறுத்து முடிகருத்த கொம்புள்ளமான். அடிபருத்து நுனி சிறுத்து முடிகருத்த கொம்புள்ளமான். மேயாதமா சாயாத சாயாத
இதுதான் முக்கியமான விஷயம். ஒரு ராஜ பாட்டுன்னா அடையாளத்துக்கு முக்கியமான விஷயம் எது தெரியுமா? இதுதான். இந்த தான் நீ பெரிய ஆளுங்கிறத நீ காட்டணும். இங்க பார்ப்போம்.
சாயாத கொம்பு இருந்தாலும்
தாயாத குமரோடு இருந்தாலும்
அது தன் தலை நிமிர்ந்து பாயாத
அது தான் தன்னை நிமிர்ந்து மாயாது.
தன் தலை நிமிர்ந்து பாயாதமான். ஒரு வானர கண்டதுண்டோ உள் போன்ற நல்மேனி துளங்கிட அழகிய ஒரு மார்பர கண்டதுண்டோ கண்டதுண்டோ உண்டோ உண்டோ உண்டோ.
ஒரு லவ் பாட்டு,
உண்டோனா மானோட அடையாளத்தை கேட்டா பெண்ணோட அடையாளம் சொல்லிட்டு இருக்கீங்க.
உங்களை தான் உன்னைத்தான் தேடி வந்தேன்.
என்ன தேடி வந்தீங்களா அண்ணே?
ஒரு லவ்
உங்களை காதலிக்கிறேன்
எருமா
காதலிக்கிறீங்களா அண்ணே?
காதலிக்கிறேன். நேத்து பூத்தாலே ரோஜா மொட்டு
காதலிக்கிறான்னு மான.
முத்தாரே ரோசாமுட்டு.
பறிக்க கூடாதோ லேசா தொட்டு கட்டி போடாத குமரிச்சிட்டு கண்கள் வாடாதோ காதல் மெட்டு. நேத்து பூத்தாலே ரோஜா மொட்டு பறிக்க கூடாதோ.
ஹலோ
அண்ணே
சுவிட்ச்
தங்கச்சி
ஹலோ
என்ன பைத்தியக்கார பையனே, எதை கேட்டு வந்தாலும் கொண்டு வந்து உள்ள விட்டுருவியா?
என்னத்தா அண்ணன் காவல்ல இருந்த கவனிக்கல.
காவல நீ காவல வந்து கிழிச்ச. நீ காவல் பார்த்த லட்சணம் தான் ஒருத்தர் மாடையே தேடி வரலையா?
என்னத்தா ஏத்தா சரி கோவப்படாத.
மாடை தேடி வந்தாரு சொல்லிட்டு இருக்க. அவர் மாடை தேடி வரல, என்ன தேடிதான் வந்தாரு.
உன்னைய தேடி வந்தாரா?
ஏறுமா, ஏய் இருப்பா, ஏய்
நான் இருக்கும்போது அவர் எப்படி உன்னைய தேடி வருவாரு?
இருடா, ஏறுமா, ஏய்
யாரு
அப்ப வந்து
அவரை ஒருத்தர் கத்திக்கிட்டே இருக்காரு.
வந்தா அம்மா வந்தது வேற யாரும் இல்ல, அந்த முருகப்பெருமான் தான் உன்னை தெரியும்.
அப்படியா?
ஆமா,
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கும்.
இருக்கக்கூடாது. அந்த முருகனை வணங்குவோம், அவர் பாத்துக்கிறார்.
அதனால சாமி என்னன்னு சாப்பிடுற திருப்பரங்குன்றத்துல?
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மனைவி எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாள் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும்
உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரக்கும்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கலந்த பழம்,
பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம்.
பழமுதி சோலையில் முதிர்ந்த பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மனைவி
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு உன்
சிங்காரமயிலாடே தோட்டம் ஒன்று.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மடக்கோயில் கொஞ்சமில்லை, உனக்கான மடக்கோயில் கொஞ்சமில்லை. இங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
முருகா திருத்தணி மலை மீது
எதிரொலிக்கும் எதிரொலிக்கும்.
எதிரொலிக்கும் எதிரொலிக்கும். சுவாமி நாதா.
வள்ளி, வேடனாக வந்தோம் நானே, வேலனாக வந்திருப்போம் நானே. ஆதியிலே கொடுத்த வாக்கு, உன்னை ஆட்கொள்ளும் காலம் நெருங்கிவிட்டது. உனக்கு என்ன வர வேண்டும்?
என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பீங்களா? நம்ம இந்த திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி என்று உங்களை வழிபட, வள்ளி தெய்வானை என்றே உங்களை வழிபட வேண்டும் சுவாமி. எனக்கே முதலிடம் வேண்டும். அப்படியா இருந்தா கல்யாணம்.
நாரதரே, நாரதரே, மூத்தவர் கையில இளையவர்களுக்கு இடம் கொடுக்கலாமா? இன்று முதல் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானை என்றே அழைக்கட்டும். மேலவாத்தியம்.
சம்மதம் சம்மதம்.
நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும், நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பெய்ய, நாடு செழிக்க வேணும் நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு செழிக்க வேணும் ஞான தங்கமே ஊராரெல்லாம் வாழ. பசி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், ஊத்து பெருக வேணும் ஞான தங்கமே ஊராரெல்லாம் வாழ வேணும். ஓம் சகல சுவாமிக்கு நமக.
நமக நமக. இதுவரையிலும் எங்களது நாடகத்தை கண்டுகளித்த அன்பு சார்ந்த நமது மேலக்கண்டமூலம் கிராமத்து பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் இளைஞர் நற்பணி மன்றத்தினருக்கும் சுற்று வட்டாரத்திலே இந்த நாடகத்தை காண்பதற்காக வருகை தந்துள்ள ஏனைய நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் மற்றும் விடியும் வரையிலே எங்களுக்கெல்லாம் சிறந்த முறையிலே தெளிவாக ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்ட சிறந்ததொரு ஒளிபொலி ஸ்தாபனம் நமது மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ பார்வதி சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் அவர்களுக்கும் அதிலே பணிபுரிந்த அத்தனை அன்புள்ளங்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் இந்த நாடகத்தை வருகை தந்துள்ள அத்தனை கலைஞர்கள் சார்பாக சிறந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து பெரிய மனமில்லாமல் பெரிய விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், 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 வணக்கம்.